ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை உடனே விடுதலை செய்ய வேண்டும், பீட்டாவை தடை செய்ய வேண்டும், ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான விதிகளை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் வலைதளம் மூலமாக இணைந்த மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தைப் போலவே நெல்லையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த போராட்டங்கள் குறித்து நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், தற்பொழுது அந்த பகுதியில் நடந்து வரக்கூடிய போராட்டம் குறித்து சொல்லுங்கள். அவர்கள் எப்படி இணைந்தார்கள், அந்த போராட்டத்தினுடைய நிலைப்பாடு தற்பொழுது என்னவாக இருக்கு, பதிவு செய்யலாம்.
வணக்கம் தேவேந்திரன். தமிழகத்தினுடைய பாரம்பரியமான விளையாட்டாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்ததை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். ஜல்லிக்கட்டை உடனடியாக நடத்துவதற்கான வழிமுறைகளை மத்திய மாநில அரசுகள் இணைந்து விரைவாக ஏற்படுத்த வேண்டும். எப்படி அலங்காநல்லூரில் நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அந்த மாணவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது திருநெல்வேலியில் வலைதளங்களின் மூலமாக இணைந்த நண்பர்கள் இந்த இடத்தில் பல்வேறு விதமான போராட்டங்களை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த நேரடி காட்சிகளை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மாணவர்கள் மீது தாக்கப்பட்டது தவிர்க்கப்பட வேண்டும். உடனடியாக இந்த மாணவர்களை எல்லாம் விடுதலை செய்ய வேண்டும். ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு ஏதுவான சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த கருத்துக்களை இங்கு இருக்கக்கூடிய மக்களோடு நாம் பேசி தெரிந்து கொள்ளலாம். பலதரப்பட்ட நபர்களும் இணைந்திருக்கிறார்கள், அவர்களோடு பேசலாம். இந்த போராட்டத்தில் பெண்கள் மற்றும் ஆண்கள் என பல தனியார் துறைகளில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், கல்லூரிகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் என பலதரப்பட்டவர்களும் இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். இது குறித்த கருத்துக்களை அவர்களோட பேசி நாம் தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் மேடம், நீங்க இப்ப எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? இந்த போராட்டத்துக்கு எப்படி வந்தீங்க? இதனுடைய பிரதானமான கோரிக்கைகள் என்ன?
நான் திருநெல்வேலிக்காரங்க தான், திருநெல்வேலி ஒருவர் தான் இருக்கேன். நான் ஏற்கனவே ஜல்லிக்கட்டுக்காக நிறைய இடத்துல போராடிக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்மளோட பாரம்பரியங்க, இந்த பாரம்பரியத்தை நடத்த விடணும். அந்த பாரம்பரியத்தை நடத்த விடாம தமிழ் மக்களை வந்து இவ்வளோ துன்புறுத்துறது வந்து நல்லதா இல்லை. தமிழ்நாட்டில் எத்தனை இருபத்தி ஒன்பது மாநிலம் இருக்குன்னா அந்த அத்தனை மாநிலங்களிலும் இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம் நடத்திக்கிட்டு தான் வராங்க. அத்தனை போராட்டம் பண்றவங்களுக்கு வந்து யாரையுமே கண்ணுக்கு தெரியல. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கண்ணுக்கு தெரியலங்க. அவங்க வேற வேற கொண்டாட்டங்கள்ல தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவை வேற கொண்டாட்டம், அவங்களுக்கு தேவை அந்த அஞ்சு வருஷம் ஆட்சி. அந்த அஞ்சு வருஷ ஆட்சிக்காக ஐம்பதாயிரம் ஆண்டு கால பழமையான நம்ம பாரம்பரியத்தை அழிக்கணும், நம்ம தமிழ் மக்களை அழிக்கணுங்கிற நோக்கத்துலதான் இந்த ஜல்லிக்கட்டை வந்து நிறுத்தியிருக்காங்க. சரி, ஜல்லிக்கட்டுக்காக போராடுற அறவழியா போராடுற மக்களையாவது விட்டு வைக்காங்களா? அதுவும் கிடையாது. அந்த மக்களை அவ்வளவு பெரிய துன்பப்படுத்தி அவ்வளவு பெரிய அரெஸ்ட் பண்ணி வச்சு அவங்களுக்கு சாப்பாடு எதுவுமே கொடுக்க விடாம, அலங்காநல்லூர்ல பாத்தீங்கன்னா எந்த மக்களுமே சாப்பிடலங்க. நை இருபத்தி நாலு மணி நேரம் போராடிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அந்த மக்களுக்கு சாப்பாடு கிடையாது. இப்போ அந்த மாணவர்களை விடுவிக்கணுங்கிறதுக்காகவே அவ்வளவு ஊர் மக்களும் இன்னைக்கு சாப்பிடாம அந்த வெயில்ல வேணா வெயில்ல உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள யாரையுமே இந்த அரசாங்கம் பொருட்படுத்த மாட்டுக்குங்க. அரசாங்கம் செவி மடுக்கணுங்க. இந்த பீட்டாவை தடை செய்யணும் நான் ஒருத்தி சொன்னா மட்டும் போதாது. உள்ள விட்ட அரசாங்கம் இருக்குல்ல, அந்த அரசாங்கம் நீ வெளியேத்து.
நம்ம சட்டத்தை திருத்தியாம அப்போ அரசாங்கம் சட்டம் போடுவா. உச்ச நீதிமன்றத்துல இருந்து நமக்கு என்ன வரும்? உச்ச நீதிமன்றத்துல நமக்கு தீர்ப்பு வரணும் அப்படின்னா நீ போட்ட சட்டத்தை திருத்தி ஆம, அவ்வளவுதான். எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணும். ஜல்லிக்கட்டு நடத்த வேணும். எங்க பாரம்பரியம் காக்கப்படணும். தமிழினத்தை அழிக்க நினைக்காத, அடக்க மாட்டோம், அழிக்க முடியாது எங்களை.
நிச்சயமாக பெண்களும் இந்த பகுதியில் மிகவும் அதாவது தங்களுடைய ஆக்ரோஷமான வார்த்தைகளினுடைய மூலமாக தங்களுடைய ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் காக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். இன்னும் பல பெண்களும் இந்த பகுதியில் இணைந்திருக்கிறார்கள். அவர்களோடு மற்ற வலைதளங்களின் மூலமாக இணைந்த நண்பர்களோடும் பேசலாம். மேடம் வணக்கம், நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? இப்போ உங்களுக்கு நீங்க எதன் மூலமா இந்த இந்த போராட்டத்தில் வந்து இணைஞ்சிருக்கிறீங்க? உங்களுடைய பார்வையில இந்த ஜல்லிக்கட்டு மற்றபடியான விளையாட்டு போட்டிகள் தடை விதித்ததை எப்படி பாக்குறீங்க?
நான் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறேன் நான் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறேன் சரிங்க. நான் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறேன். ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க, அதை பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம். ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டுக்குரியது, அது எங்களுக்கு வேணும், அவ்வளோ.
நிச்சயமாக இந்த பகுதியில் மற்றபடியான இளை இளைஞர்களும் இணைந்திருக்கிறார்கள் இளைஞர்களும் இணைந்திருக்கிறார்கள். அவர்களோடும் பேசி தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம், நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? இந்த போராட்டத்தினுடைய பிரதானமான கோரிக்கைகள் என்ன, என்ன முன்வைக்கிறீங்க அரசுக்கு?
அதாவது நாங்கள் இந்த திருநெல்வேலி தான் சார். திருநெல்வேலிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து ஒரு பாரம்பரியத்தை அழிக்கக்கூடிய விஷயமா இவங்க வந்து இன்னைக்கு இந்த பீட்டாக்காரங்க உள்ளே வந்து நின்றுக்கிட்டு ஜல்லிக்கட்டுங்கிற ஒரு விஷயத்து மூலமாக அந்த காளை பசுவை இதை அழிக்கிறதுக்கு அவங்க ரொம்ப விரும்புகிறாங்க. ஏன் கா காட்சிப்படுத்தப்பட்ட விலங்குகளில் எதுக்கு சார் காளையை சேர்க்கணும்? சரி அதை விடுங்க, நீங்கள் சேர்த்துட்டீங்க, கோர்ட்டில் கேஸ் நடக்க எல்லாம் முடிஞ்சுது. போராட்டம் பண்ணுறவங்க வந்து அருவாள் எடுத்துகிட்டு வந்தாங்களா, கத்தி எடுத்துகிட்டு வந்தாங்களா, துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்தாங்களா? எத்தனையோ கொலை பண்ணதா, எத்தனையோ ரேப் பண்ணதா, அவனெல்லாம் விட்டுட்டீங்க நீங்கள். அதெல்லாம் முடிஞ்சிட்டு சரி, இந்த போராட்டம் பண்ணக்கூடிய இடத்துல வந்து மாணவர்களோ இளைஞர்களோ அழகாக வந்து அமைதியாக உட்காந்து எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணுங்கிற ஒரு இதை அழகாக வெளிப்பாடு பண்ணாங்க. நீங்கள் அடிச்சிட்டீங்க, பிடிச்சிட்டீங்க. ஜல்லிக்கட்டு அந்த இளைஞர்களை விடணும், அவங்களுக்கு உணவு எதுவுமே இல்லை, அதை விடணும். இத்தனை பேர் இருக்காங்க சார், சாது மிரண்டா காடு தாங்காது, பொறுமையாக எல்லாரும் இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணும், அது எங்களோட பாரம்பரியம்.
நிச்சயமாக இந்த பகுதியில் பல்வேறு தரப்பட்ட மக்களும் பல்வேறு தரப்பட்ட சமூக வலைதளங்களின் மூலமாக இணைந்த ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இந்த இடத்தில் இணைந்து தற்போது தமிழர்களினுடைய பாரம்பரிய விளையாட்டை மீட்பதற்கான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுதான் தற்போதைய கள யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிற தேவேந்திரன். தொடர்ந்து மாணவர்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பகுதியில் எப்படி அவர்கள் திரண்டிருந்தார்கள், என்னென்ன விஷயங்கள் அவர்கள் கோரிக்கை என்பதை முன்வைத்திருந்தீங்க, அவங்களுடைய இந்த போராட்ட களத்திற்கான ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு, பதிவு செய்யலாம்.
முன்னதாகவே குறிப்பிட்டது போன்று சமூக வலைதளங்களின் மூலமாக சற்று முன்னர் பார்த்ததை விட தற்போது பல நூற்றுக்கணக்கான மாணவர்களும் பல தரப்பினரும் இந்த பகுதியில் இணைந்திருக்கிறார்கள். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம். தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திற்கு மாணவர்கள் மற்றும் சமூக சமூகத்தினுடைய மற்ற பிரிவினரும் இந்த போராட்டத்திற்கு தொடர்ச்சியாக ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை, அதாவது அந்த மற்றபடியான அந்த பதாகைகளில் எழுதியவாறும் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இன்னும் பல நபர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள், அவர்களோடு பேசலாம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்களோடு பேசலாம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? இந்த போராட்டத்தில் என்ன மாதிரியான கோரிக்கையை வைக்கிறீங்க?
நான் வந்து ஸ்ரீவைகுண்டத்துல இருந்து வந்திருக்கேன். தமிழர்களோட பாரம்பரியம் ஜல்லிக்கட்டு பராமரிக்கப்பட வேண்டும் வேணும். இது வந்து தமிழ்நாட்டில் நடந்து பாரம்பரியமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதை தடை செய்கிறதா இருந்தால் கேரளாவில் யானைகளையும் ராஜஸ்தானில் ஒட்டங்களையும் தடை செஞ்சால் நாங்கள் காளைகளை தடை செஞ்சதுக்கு ஒத்துக்கிறோம், விட்டு கொடுக்குறோம். இதை அது அதை இதை மட்டும் தடை செஞ்சதுனா ஓய மாட்டோம், எவனுக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம். யார் வந்தாலும் விட்டு
நீங்க சொல்லு நீங்க சொல்லுங்க, இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கீங்க, உங்களுடைய மனநிலை, தற்போதைய மனநிலை எப்படி இருக்கு?
இது எங்க திருநெல்வேலியில சார்பாக நடந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது சென்னையில நடத்துறாங்க, அதே மாதிரி எல்லா பக்கமும் இங்கே நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து இன்னும் பெருசா போராட்டம் நடக்கும். இதை தடை செஞ்சா இது எங்க ஜல்லிக்கட்டு, நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். இது எங்க இனம், எங்க தமிழோட ரத்தத்துல கலந்து இதை பிரிக்கவும் முடியாது. அவ்வளவுதான்.
நிச்சயமாக தொடர்ச்சியாக இந்த பகுதியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் என பலதரப்பட்ட மக்களும் இந்த இடத்தில் இணைந்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் பார்க்கலாம். தன்னெழுச்சியோடு இந்த போராட்டத்தில் இணைந்த பெண்கள் பலதரும் பலரும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அந்த பெண்களோடு பேசி நாம் தெரிந்து கொள்ளலாம். மேடம் வணக்கம், நீங்க எந்த மாதிரி இப்ப இந்த போராட்டத்தில் கலந்திருக்கிறீங்க? உங்களுடைய தற்போதைய மனநிலை எப்படி இருக்கு?
எங்களுக்கு ஜல்லிக்கட்டு கண்டிப்பா வேணும், பீட்டா ஒழிக்கணும், அதுதான் எங்களோட இது. இது இதை இதை ஒரு ஆரம்பமாக தான் நாங்கள் பார்க்குறோம். எல்லா இதுலேயும் தமிழர்களை பின்தங்குறாங்க. அந்த மாதிரி பின்தள்ளாமல் எங்களுக்கு உரிமை கொடுக்கணுங்கிறதுக்காண்டி நாங்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கோம்.
நிச்சயமாக இப்ப இவ்வளவு மாணவர்கள் மற்ற பலதரப்பட்ட மக்களும் ஒன்றிணைஞ்சிருக்கிறீங்க. இந்த எழுச்சியை எப்படி பாக்குறீங்க? ஒரு இந்த போராட்டத்தில் பங்கேற்பாளரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு ஆரம்பமாக பார்க்குறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பல வேற்றுமைகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் தமிழர்களாக ஒற்றுமை ஒன்றாக சேர்ந்துருக்கிறோம். இது வந்து ஒரு ஆரம்பமாக இருந்து பல விஷயங்கள்ல நாங்கள் வந்து முன்னாடி வருவோம்னு நம்புகிறோம்.
நிச்சயமாக தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அதே போன்று பல இடங்களில் போராட்டம் நடந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்கள் இணைந்திருக்கிறார்கள். இன்னும் பேசலாம். இந்த போராட்டத்தை எப்ப எவ்வளவு எவ்வளவு நேரம் நடத்துறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறீங்க? எப்படி இந்த போராட்டத்தை முன்னெடுக்க போறீங்க?
இது வந்து முற்றிலுமாகவே எங்களுடைய மாணவ தம்பிமார்கள் ஏற்பாடு பண்ண போராட்டம். இதை நாங்கள் எதற்காக போராட்டத்தை தொடர்ந்தோம்னா, நேற்று க இன்று காலை வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்ட எங்களுடைய உறவுகளாக எங்களுடைய இரத்த சொந்தங்கள் தமிழர்களை உடனடியாக எந்தவித நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும். மத்திய மாநில அரசுகள் உடனடியாக ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும். இங்கிருந்து நாங்கள் களைய வேண்டுங்கிறதுக்காகவே கண்டிப்பாக அவர்கள் விடுதலை செய்து விட்டார்கள் என்னோடனே நாங்கள் கலைஞ்சு போயிடுவோம். அதற்காக தான் இந்த இந்த உள்ளிருப்பை நாங்கள் ஏற்பாடு பண்ணி இந்த ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்டிருக்கோம்.
தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் முன்வைக்கக்கூடிய பிரதானமான கோரிக்கை என்ன என்று சொன்னால், கைது, அதாவது இந்த ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அதே போன்று ஜல்லிக்கட்டு உடனடியாக நடப்பதற்கான அவசர சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் இணைந்து விரைவாக மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய தன்னா தன்னார்வத்தோடு பங்கேற்றிருக்கக்கூடிய பங்கேற்பாளர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த போராட்டத்தினுடைய காரணமாக இந்த பகுதியில் விஓசி மைதானத்தில் பல நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் இந்த பாதுகாப்பு பணிக்காக எச்சரிக்கையாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திற்கு மாணவர்களுடைய வருகை என்பது அதிகரித்ததனுடைய காரணமாக இன்னும் பல நூற்றுக்கணக்கான காவலர்களும் இந்த இடத்தில் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணிகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் என்பது ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே காவல்துறையினர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களோடு அந்த மாணவர்களோடு பேசி, அதாவது போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு எந்த விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் அவர்கள் சுமூகமான போராட்டத்தை நடத்துவதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இதுதான் தற்போதைய கள யதார்த்தமாகவும் இந்த போராட்ட களத்தினுடைய வீரியமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. தேவேந்திரன்,
ஆல்வின், திருநெல்வேலியை பொறுத்தளவு அங்கு நிறைய சமூக அமைப்புகள், முற்போக்கு இயக்கங்கள் இருக்கின்றது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைப்புகள் மற்ற இயக்கங்களிலிருந்து ஏதேனும் ஆதரவு கிடைத்திருக்கிறதா? அது குறித்து ஏதேனும் தகவல்கள் இருக்கிறதா?
முன்னதாகவே குறிப்பிட்டது போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய மற்ற பிற அங்கங்களும் இந்த போராட்டத்திற்கு, மாணவர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. அது அதே போன்று இந்த இடத்தில் இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் நம்மோடு இணைந்திருக்கிறார், அவரோடு பேசலாம். அம்மா வணக்கம். நீங்க இந்த மாணவர்களுடைய போராட்டத்துல இந்த மாணவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த மாணவர்களுடைய போராட்டத்திற்கு ஒரு முதியவர் என்ற முறையில் ஆதரவு தெரிவித்து இந்த போராட்டத்தில் களத்துல வந்திருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
மாணவர்களுடைய மாணவர்களுடைய போராட்டம் என்பது மாணவர்களுடைய ஆண்மையை பரிசோதிக்கின்ற போராட்டம். எங்களுடைய ஆண்களுடைய ஆண்மையை பரிசோதிப்பதற்காக இந்த போராட்டம் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். எங்கள் எங்கள் வீட்டு காளையர்கள் எல்லாருமே காளையர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும் என்று சொன்னோம். மானங்கெட்ட மாநில அரசும் தரம் கெட்ட தமிழக அரசும் எங்கள் வீட்டு ஆண்களுடைய பேராண்மையை ஆண்மையை தடுப்பதற்காக, ஆண்களை நசுக்குவதற்காக இந்த போராட்டம் தொடங்கி நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அவர்கள் நசுக்குகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியும். தமிழக அரசு உடனே பதவியிலிருந்து இறங்க வேண்டும். மத்திய அரசு உடனே மானங்கெட்ட அரசாக இருந்து கொண்ட வேளையிலே அது தன்னுடைய பதவியிலிருந்து இறங்க வேண்டும். இத்தனை இறந்தும் எங்களுடைய ஆண்களுடைய பேராண்மை, எங்கள் ஆண்களின் ஆண்மையை தடுப்பதற்காகத்தான் இந்த அரசு இப்படி ஒரு உத்தியை கையாளுகிறது. மானங்கெட்ட மத்திய அரசே பதவியிலிருந்து விலகு, தரம் கெட்ட தமிழக அரசே பதவியிலிருந்து எங்கள் ஆண்களை எங்கள் ஆண்களின் போக்கிலே விட்டுவிட வேண்டும் என்று இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
நிச்சயமாக இன்னும் பிற பிற மாணவர்கள் மற்றபடியானவர்களும் இணைந்திருக்கிறார், அவர்களோடு பேசலாம். மேடம் வணக்கம். நீங்க எப்படி இந்த போராட்டத்துக்கு வந்தீங்க? இப்ப தற்போது இந்த போராட்ட களத்துல உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது?
சார், நான் முகநூல் மூலமாக தான் சார் வந்திருக்கோம். இதே ஊர் தான், ஆனால் முகநூல் மூலமாக தான் வந்திருக்கோம். இங்கே இருக்க போராட்ட களத்தை பார்க்குறப்போ மனசு வேதனையாக இருக்குது. என்னென்னா எங்களோட நம்ம தமிழரோட உரிமைக்காண்டி இப்படி கேவலமாக போராடுற மாதிரி இருக்குது. அதாவது இது நார்மலாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுக்காண்டி கெஞ்சி கேவலமாக போராடுற நிலைமைக்கு கொண்டு வந்து நம்மளோட அரசு நம்மளை விட்டுருச்சேன்னா ரொம்ப மன வேதனையோடு தான் உட்காந்துருக்கோம் சார். இது வந்து போராடுறனால ஒரு பெரிய போராடுற அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது சார். நாங்கள் வந்து கோக்கை தடை பண்ண சொல்லியோ இல்லைன்னா பெப்சியை தடை பண்ண சொல்லியோ போராடலை. எங்களோட உரிமை எங்களுக்கு வேணும்னு போராடுற அளவுக்கு இந்த அரசும் அரசாங்கமும் எங்களை கொண்டு வந்து விட்டுருச்சேங்கிற ஒரு மன வேதனையோட தான் சார் நாங்கள் உட்காந்துருக்கோம்.